பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவுமிகுந்த வணக்கத்தை தெரிந்து புதிய தொகுப்பான திருமதி விஷாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of Vishaka Hari. Thank you for very much supporting me. Thank you.
ವಾಹನ ವೃಷೋತ್ಸರ್ಜನ ಹತ್ತು ವೃಷಗಳಿಗೆ ಸಮ ಹಾರುವ ಕುದುರೆಯ ದಾನ ಹತ್ತು ಕುದುರೆಗಳೇ ಸಮ ಹಸ್ತಿಯ ದಾನ ಕಾಣಿರೋ அப்படின்னு ஒரு உகாபோகம் பின்னாடி புரந்தரதாசரோடது. பத்து கோதானம் பண்றதுக்கு சமமா ஒரு விருஷபதானம், பத்து விருஷபதானம் பண்றதுக்கு சமமா ஒரு குதிரைய தானம் பண்றது, பத்து குதிரைய தானம் பண்றதுக்கு சமமாம் ஹஸ்திய தான காணிரோ ஒரு யானை, பத்து யானைய தானம் பண்றதுக்கு சமமாம் கிரது யாகம், ஒரு யாகம் பண்றது. ಹತ್ತು ಕ್ರತುವಿಗೆ ಸಮ ಹರಿಭಕ್ತರಿಗೆ ಕನ್ಯಾ ದಾನ. பத்து யாகம் பண்றதுக்கு சமம் ஒரு ஹரிபக்தருக்கு கன்னிகா தானம் பண்ணி கொடுக்கிறது. ಹತ್ತು ಕನ್ಯಾದಾನ ಸಮ ಹಲವು ಜನಗೆ ಉದಗದಾನ. பத்து ஹரிபக்தர்களுக்கு பத்து கன்னிகா தானம் பண்றதுக்கு சமமாம் தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கிறது சொல்றார் உகாபோகத்துல. பத்து பேர் இந்த மாதிரி தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு சமம் ஹசித்தவகே அன்னதான. பசிச்சவன் அம்மா அப்படின்னு வந்தவனுக்கு இத்தனை அன்னம் இத்தனை சோறு போடுறது அவ்வளவு புண்ணியம்னு சொல்றார். இதெல்லாம் சொல்லி சொல்றார் இந்த ஏழை கிழவர். அன்னதானமாவது நீங்க பண்ணலாமே, கல்யாணத்தை பெருசா நடத்த வேண்டாம், அன்ன சாப்பாட்டு செலவை ஏத்துக்கலாமே. இத பாரியா கொடுக்க முடியாது முடியாதுங்கிற என்னமோ ஹத்து ஹத்துன்னு என்னமோ நீளமா நீட்டின் முழக்கின்னு இருக்க, பத்தும் கிடையாது நயா பைசா கிடையாது. ஏழை கிழவர் பார்த்தார். பரதி யமன பட்டரு பந்து யம பட்டர்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன கட்டின்னு போக போறோம்? போகிற சமயத்துல சாகிற சமயத்துல கை கால்லாம் இழுத்துடும், வாய் கொளறிடும், புத்தி வேதலிச்சிடும், கண்ணெல்லாம் சொருகி போயிடும். என்ன நம்ம நம்மளோட என்ன வரப்போறது? தர்மம் செஞ்சா சாகர சமயத்துல கூட வரும். இதெல்லாம் நான் உபன்யாசம் கேட்க வந்தேன்னு நினைச்சியா? சீனப்ப நாயக்கர் சொன்னார். நன்னா இருக்கு, முப்பது வயசு கூட ஆகல எனக்கு, என்ன எங்கிட்ட வந்துட்டு என் கடையில வந்துட்டு கண்ணு சொருகிடும், கை இழுத்துடும், கால் இழுத்துடும், புத்தி பேதலிச்சுடும், நான் நன்னா இருக்கிறது பிடிக்கலையா உனக்கு? கிளம்புங்கிறேன் கிளம்ப மாட்டேங்கிறிய அப்படின்னு இவர் வாக்குவாதம் பண்ண, அவர் மெனக்கெடுத்த, இவர் வாக்குவாதம் பண்ண, அவரும் போக மாட்டேங்கிறார், இவரும் கொடுக்க மாட்டேங்கிறார். பகல் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு.
மெல்ல சொன்னார் சீனப்ப நாயக்கர், இந்த பாரும் கிழவரே, கிழவரே பாரு, நன்னா கேட்டுக்கும் நன்னா கேட்டுக்கும், நான் கொடுக்கலாம் தான் இருந்தேன், ஆனா எப்ப நீர் இவ்வளவு அடம் பிடிக்கிறீரோ நான் கொடுக்கறதில்லன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அந்த கிழவர் பார்த்தார். நன்னா கேட்டுக்கும் நாயக்கரே, நன்னா கேட்டுக்கும், நானும் போகலாம் தான் இருந்தேன், ஆனா எப்போ இவ்வளவு நீர் என்ன மெனக்கெடுத்து நீரோ நானும் உங்களிடத்திலேந்து காலனாவது வாங்காம போகிறதில்லன்னு தீர்மானம் பண்ணிவிட்டேன். மேல் சஜ்ஜத்துல முடிச்சு விட்டார். ஆமா, ரொம்ப கோபம் வந்தது நாயக்கருக்கு. அங்கேருந்து கையை தட்டினார். யாருங்க சிப்பந்திகளை கூப்பிட்டு பிடிச்சு வெள்ள தள்ளியா, இந்த கிழவர் வெள்ள தள்ளு அப்படின்னதும் கிழவன்னு பாக்கல, வயசானவன்னு பாக்கல, ஏழைன்னு பாக்கல, பிராமணன்னு பாக்கல, தடிய கொண்டு அடிச்சு விட்டாளாம். ನಿನ್ನನು ಯಾರು ಕರೆದರೆಯನ್ನು ಒಲಿ ನಿಲ್ದಯ ವಿಪ್ರನ ಹೊಡೆದರೆ ವಾಸುದೇವಯನ ಕೀರ್ತನ ಮಾಡುದ ಬಡವ ಬ್ರಾಹ್ಮಣ ಹೋದರೆ ನಿನ್ನನು ಯಾರು ಕರೆದರೆಯನ್ನು. ஸ்ரீ அண்ணாவனுடைய திண்டி சாக்கி, ஹரிகதைக்கு வேண்டிய மெட்ரிக்கல் காம்போசிஷன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, திண்டி சாக்கி, அதுல கன்னடத்திலேயே ஸ்ரீ அண்ணா எழுதிருக்கார். வாசுதேவா அப்படின்னு கத்தினார். இந்த ஏழை கிழவர் கீழே விழுந்துட்டார். பாவம், அடி தாங்கல. மெல்ல பிடிச்சு நிதானிச்சுண்டு இப்படி எழுந்து பகல் பன்னெண்டு மணி ஆயிடுத்து, பசி தாங்கல, ஏதாவது ஆகாரமாவது கிடைக்குமா பாப்போம். நடந்து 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 பக்கத்து தெருவுக்கு வந்துட்டார். பெரிய வீடு, ஒன்பது கலசம் வச்சிருக்கு. புரந்தரதாசர் வீடுதான். ஆனா இவருக்கு தெரியாது, சீனப்ப நாயக்கரோட வீடுன்னு இவருக்கு தெரியாது. அதனால உள்ள உள்ள எட்டி பாக்குறார், யாராவது இருப்பாளான்னு. உள்ள லக்ஷ்மி பாய் தான் பூஜை பண்ணிட்டு இருக்காளாம். துளசி பூஜை பண்ணிட்டு இருக்கா, லக்ஷ்மி பூஜை பண்ணிட்டு இருக்கா. வெள்ளிக்கிழமை ஆச்சேன்னு லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணி பாக்யத லக்ஷ்மி பாரம்மா பாக்யத லக்ஷ்மி பாரம்மா ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ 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 ನಮ್ಮಮ್ಮನಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ.
ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನೀಕುತ, ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನೀಕುತ, ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನೀಕುತ, ಹೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನೀಕುತ, ಗೆಜ್ಜೆಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ, ಗೆಜ್ಜೆಯ ಮೇಲೆ ಹೆಜ್ಜೆಯ ನೀಕುತ, ಗೆಜ್ಜೆಕಾಲ್ಗಳ ಧ್ವನಿಯ ತೋರುತ, ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ, ಸಜ್ಜನ ಸಾಧು ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಮಜ್ಜಿಗೆಯೊಳಗಿನ ಬೆಣ್ಣೆಯಂತೆ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಸಕ್ಕರ ದುಂಪವೇ ಕಳಿವೆ ಅರಿಸಿ, ಸಕ್ಕರ ಧೂಪವೇ ಕಳಿವೆ ಅರಿಸಿ, ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಸಕ್ಕರ ಧೂಪವೇ ಕಲಿವೆ ಅರಿಸಿ, ಶುಕ್ರವಾರದ ಪೂಜೆಯ ವೇಳೆಗೆ ಅಕ್ಕರವುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ ಅಕ್ಕರವುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ, ಅಕ್ಕರವುಳ್ಳ ಅಳಗಿರಿ ರಂಗನ, ಚೊಕ್ಕಪುರಂದರ ವಿಠಲ ರಾಣಿ, ಚೊಕ್ಕಪುರಂದರ ವಿಠಲ ರಾಣಿ, ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ ನಮ್ಮ ವಾಣಿ ಸೌಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮೀ ಬಾರಮ್ಮ. ಬಾರಮ್ಮ. ಭಾಗ್ಯದ ಲಕ್ಷ್ಮಿ, ಭಾಗ್ಯಾದ ಲಕ್ಷ್ಮಿ இல்ல, பாக்யம் தரும் லக்ஷ்ಮಿ, பாக்ய பாக்யத லக்ஷ்ಮಿ, பாக்யத்தை கொடுக்கக்கூடிய லக்ஷ்மியே, துளசம்மாவே, லக்ஷ்மியே, மகாலட்சுமியே, உங்க ரெண்டு பேரையும் நான் பிரார்த்தனை பண்றேன். வாழ்நாள்ல யாராவது ஒத்தருக்காவது ஏதாவது ஒரு தான தர்மம் பண்ணக்கூடிய பாக்யத்தை சௌபாகியத்தை கொடு. இப்படி சொன்னதுமே அம்மா அப்படின்னு வாசல்ல ஒரு குரல் கேட்கறது. யாரும் அம்மான்னு கூப்பிடுறாளே அப்படின்னு வாசல்ல எட்டி பார்த்தா இந்த ஏழைக்கிழவர் தன் கதையை ஆரம்பிச்சார். தரித்ரோகம் மகாபாகே, அம்மா பாக்யவதி, ரொம்ப ஏழமானா, என்னுடைய பையனுக்கு பூணல் வச்சிருக்கேன், பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், உன் வாழற கையால ஏதாவது கொடுமா.
லக்ஷ்மி பாய் பார்த்தா, இப்போதான் நம்ம பிரார்த்தனை பண்ணினோம், அட நல்ல வாய்ப்பு, நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, இத கோட்டை விடக்கூடாது, ஏதாவது தர்மம் பண்ணிடணும். அவருக்கு தெரிய வந்தா கோபிச்சு பாரே, பரவாயில்ல கோபத்தை திட்டதான் வாங்கி போமே, இந்த குடும்பம் வாழுமே, கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டா அந்த கல்யாணம் பண்ண பெண்மணிக்கு எவ்வளவு ஒரு உபகாரமா இருக்கும், வாழ்க்கையே கிடைச்சது போல ஆகும், ஏதாவது தர்மம் பண்ணிடும். தேடுறா, இப்படியும் இப்படியும் உள்ள வெள்ள தேடுறா, எதுவும் இல்லையே, கையில இல்லையே தானம் பண்றதுக்கு, எல்லாத்தையும் வச்சு வச்சு பூட்டிடுவாராம். ஒத்த காலனா கொடுக்க மாட்டார் இவர் இடத்துல, இவள் இடத்துல கொடுத்ததே கிடையாது. ஆனா இப்படி பார்த்தா என்ன பண்ணலாம், தன்னிடத்திலேயே விலை உயர்ந்த ஒரு ரத்தன மூக்குத்தி ஒண்ணு இருக்கு, உயர்ந்த பூஷணம். அந்த மூக்குத்திய கைட்டினா பட்டுன்னு கொடுத்துட்டா, கொடுக்கவே கொடுத்துட்டா. அந்த ஏழை கிழவரும் வாங்கிண்டார். தீர்க்க சுமங்கலி பவான் ஆசீர்வாதம் பண்ணார். நேர கிளம்பினார். கிளம்பினவர் தன் ஊரை பார்க்க போமாட்டாரோ, நேர மறுபடியும் சீனப்ப நாயக்கர் கடைக்கு வரார். சீனப்ப நாயக்கர் காய்தாவா உக்காந்துட்டு இருக்கார். இவரோ விசுக்கு விசுக்கு நடந்துன்னு வரார். பாத்துட்டார் சீனப்ப நாயக்கர். பார்த்தா வந்துட்டாயா, கலப்பப்பட்ட பாட்டுல மறுபடியும் வந்து நிக்கிறானே அப்படின்னு ரொம்ப கோபம் வந்தது. அந்த மஞ்ச தடவின அட்சதைக்கே அப்படி இறுக்கி முடிச்சு போட்டிருந்தா இந்த மூக்குத்திக்கு எவ்வளவு இறுக்கி முடிச்சு போட்டிருப்பார். வந்தார், மறுபடியும் அங்க வஸ்திரத்துல முடிச்சு அவுக்குறார், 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 மறுபடியும் அவுக்குறார். நாயக்கரை பார்த்தார், என்னையா என்ன நினைச்சுட்டு இருக்கீர் மனசுல, அதான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சோனோ. மறுபடியும் வரதும் முடிச்சு அவுக்கிறதும் மஞ்ச தடவையா அட்சதைய போட, மஞ்ச தடவாம இருந்தாலாவது எல்லாத்தையும் சேகரிச்சு ஒருவேளை சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த அட்சதைய. மஞ்ச வேலை தடவி வச்சுட்டீர், கொடுக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. இவர் பார்த்தார், இதோ பாரும் நாயக்கரே, கொடுக்க முடியாதுன்னு நீங்க சொல்லியாச்சு, நான் போயாச்சு. நீங்க கொடுத்தாதான் உண்டா அந்த ஊர்லயே? ஒரு சீமாட்டி மகாலட்சுமி போல ஒத்தி எனக்கு கொடுத்திருக்கா, இத அடமானம் வச்சு பணத்தை கொடு அப்படின்னு ஏதோ கிடைச்சிருது இல்லையா கையில, அதனால கர்வமோட பேசுற, கர்வத்தோட பேசுற, ஏதோ சம்திங் கிடைக்கிற வரைக்கும் தான் தீனமா பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தார். கிடைச்சதும் அப்படி அப்படியே அலட்சியமா பேசுறார், இத அடமானம் வச்சு பணத்தை கொடும் அப்படின்னு கைய நீட்டினார். கைய நீட்டினதுமே நாயக்கர் பார்த்தார், அந்த மூக்குத்தி பளீர்னு மின்றது. மூக்குத்தி பளீர்னு தாம் சீனப்ப நாயக்கர் வயத்த பகீர்னு தாம். பார்த்ததுமே கண்டுபிடிச்சு விட்டார், இது லட்சுமி பாயோடைய மூக்குத்தினா, இது கொடுத்துட்டாளா, உங்களுக்கே கொடுத்தாச்சா கிழவரே, இந்த மூக்குத்திய உங்களுக்கே கொடுத்தாச்சா? கொடுக்கவே கொடுத்துட்டாளா? யார் கொடுத்தா? அது கொடுக்கவே கொடுத்துட்டா. என்ன ஒரு எப்பேற்பட்ட சௌபாகியவதி. இங்கேருந்து போனேனா நாயக்கரே, இங்கேருந்து போனேன்னு பக்கத்து தெருவுதான், பெரிய வீடு, ஒன்பது கலசம் வச்சிருக்கு சுவாமி. எல்லாம் நீட்டி முழக்கி சொல்றார் கதைய. கொடுக்க நான் சௌக்கியமா இருக்கேன், இப்ப ஒரு கவலை இல்ல, கொடுத்துட்டார்.
சொன்னதுமே நாயக்கருக்கு ஒரு கொள்கையா, கொடுக்கவே கொடுக்க கூடாது, கொடுத்த பொருளை திரும்பி வாங்கிக்க கூடாது. அதனால பார்த்தார், அந்த மூக்குத்திய பெட்டியில வச்சு பூட்டினார், சாவி எடுத்துட்டார். கிழவரே பணத்தை கொடுக்கறேன், கவலைப்படாதையும், ஒரே ஒரு சந்தேகம், அந்த சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணிண்டு வந்து நான் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறேன் அப்படின்னா அங்கேருந்து விறு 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 விறுன்னு தன்னுடைய வீட்டுக்கு போறார். தன்னை கேட்காம லட்சுமிபாய் கொடுத்திருக்க மாட்டாளே, எப்படி கொடுத்தாங்கிற கோபத்தோட ஆத்திரத்தோட விறு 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 விறுன்னு போய் லட்சுமிபாய் லட்சுமி லட்சுமி வெளியில வா அப்படின்னு கத்துறார். வீட்டு வாசல்ல வெளியில வரா. வெளியில வரும்போதே கேட்டார், எங்க மூக்குத்தி லட்சுமிபாய், உன் மூக்குத்தி எங்க? பயந்து போயிட்டா. பயத்தினால போய் சொல்லிவிட்டா. பயேன வேபமானாசா பயேன வேபமானாசா பயேன வேபமானாசா பிராவோச்சதே விஹிதாஞ்சலிஹ பயேன வேபமானாசா பிராவோச்சதி விஹிதாஞ்சலிஹ தர்ஜயந்தம் ச ரக்தாக்ஷம் பர்தாரம் ஸ்புரிதாதரம் அப்யஞ்சன ஸ்நான காலே அப்யஞ்சன ஸ்நான காலே அப்யஞ்சன ஸ்நான காலே நாசாக்ராத் பரிமோச்சிதம் பரிமோச்சிதம் நாசாக்ராத் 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 பரிமோச்சிதம் அந்தர்கிருஹேஸ்தி மே பர்த்தர்மஹார்கம் பர்த்தஹ மகார்கம் பர்த்தஹ மகார்கம் ரத்னமௌக்திகம் அந்தர்கிருஹேஸ்தி மே பர்த்தர்மஹார்கம் ரத்னமௌக்திகம் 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 பயனவே பமானசா.